அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கார்த்திகை முதல் சோமவாரம் 2024 எப்படி விரதம் இருந்தால் சிவனிடம் கேட்டது கிடைக்கும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் முதல் சோமவாரத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்களில் இருந்தபோது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடி என சிவபெருமானே சொன்ன சிறப்பு மிக்க விரதம்தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும்? கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானை வழிபட்டு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை சோமவார என குறிப்பிடுகிறோம். சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமைகள்ல விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை தரக்கூடியது. பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டுமல்ல, நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும். அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம். குழந்தை, திருமணம், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 5 சோமவாரங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு மாதத்தில் 4 வாரங்கள் தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துக்கொள்வாங்க. 5 என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும். பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு 5 வாரங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் 18ஆம் தேதி வருகிறது. கார்த்திகை மாதம் 2024 முதல் சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலைப்பாக்கு, பழம் என எது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபாடு செய்யுங்க. முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் ஒரு வேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிங்க. கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளறு பதிகம் ஆகிய சிவ மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிகவும் சிறப்பானது. மாலை 6 மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் சடகோண தீபம் ஏற்றுவதும் சிறந்தது. சிவபெருமானை மனதார வழிபாடு செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. எளிமையாக பால், பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்து அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தால் படையலிட்ட நைவேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்க. ஸோ கார்த்திகை சோமவார விரதத்தை இந்த மாதிரி கடைபிடித்து சிவபெருமானின் முருகப்பெருமானின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.